வணக்கம் நண்பர்களே, இது yarlviews உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் ரோஷன்குமார். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், தமிழ்நாட்டில் நடந்த நடந்த தேர்தல் பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த தேர்தலில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகளில் இருக்கும் அதிமுக, பாஜக போன்றவர்கள் விட்டு விலக இந்த தேர்தலில் வந்து போட்டியிடாமல் விலகியுள்ளனர். ஏனென்று கேட்டால், திமுக வந்து மக்களை பட்டியல் அடைப்பார்கள் என்றும் அவர்கள் வந்து நியாயமான ஒரு போக்கை கடைபிடிக்க மாட்டார்கள் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் அதாவது நாம் தமிழர் கட்சி இந்த போட்டியில் போட்டியிட்டுள்ளது. இந்த தேர்தல் வந்து இன்றைக்கு வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலும் தேர்தல் வந்து முடிவுக்கு வந்துள்ளது. அதாவது நாம் தமிழர் கட்சி மற்ற திமுக இரண்டுக்கும் இடையிலான போட்டியில் வந்து திமுக கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளது. அது எப்படி பெற்றுள்ளது என்று தான் கூற வேண்டும். குறிப்பாக வந்து வாக்கிற்கு பணம் வாங்காமல் திமுகவின் பொய் பரப்புரைகளை கண்டு கொள்ளாது ஈரோட்டில் மைக் சின்னத்தில் வாக்களித்த மானத்தமிழர்களுக்கு இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி பத்து பேருக்கும் நன்றி சொல்லியிருக்கிறார் சாட்டை துரைமுருகன். அப்போ ஈரோட்டில் ஈரோட்டு கிழக்கில் வந்து தேர்தலுக்கு வந்து வாக்குக்கு பணம் வாங்காமல் திமுக என்ற பொய் பிரச்சாரத்தை நம்பாமல் இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி பத்து பேர் நாம் தமிழர்களுக்கு நாம் தமிழருக்கு வந்து வாக்களித்துள்ளனர். திமுக வந்து ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி சொச்சம் வாக்குகள் பெற்றுள்ளனர். ஆனால் இவை நேர்மையாக பெற்றதா என்று பார்த்தால் இல்லை. இவர் இவை நேர்மையாக இவர்கள் பெற்று பெறவில்லை. இந்த வாக்கு வந்து குறிப்பாக வந்து பணம் கொடுத்துள்ளனர். சில சில டோக்கன் முறையை வந்து இங்கே அறிமுகப்படுத்தியுள்ளனர். அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து சில டோக்கன் முறைகளை வந்து அறிமுகப்படுத்தியுள்ளனர். வந்து எருமை மாடென்றால் முந்நூறு என்றும் வாத்தென்றால் அஞ்சூறு என்றும் அப்படியான டோக்கன் முறையை வந்து இங்கே ஈரோடு கிழக்கில் வந்து திமுக அறிமுகப்படுத்தி உள்ளனர் என அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நேரடியாக மக்களை சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டு மேடை அமைத்து மக்களை வந்து பிரச்சாரத்துக்கு மேடை அமைத்து பிரச்சாரம் செய்யும்போது மக்கள் வந்து தானாகவே ஒன்றிணைந்து கூடி அவர்களின் பேச்சை கேட்டு அவர்களின் பேச்சில் மய பேச்சில் சரியா என்பது சரி தவறை பார்த்து வாக்களித்துள்ளனர் இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி பத்து பேர். ஆகவே நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நியாயமான வாக்குகள் பெற்றுள்ளார்கள். ஆனால் நியாயமான வாக்கு பெற்று நாம் தமிழர் கட்சி ஒரு ஓட்டுக்கு காசு கொடுக்காம சரியாக வெற்றி பெற்றுள்ளனர் என்றே கூற வேண்டும். மேலும் திமுகவினர் செய்த செயல் என்னென்றால், அதிமுக பழைய எம்எல்ஏக்களை பிடித்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டாம், அப்படி அதிமுகவினர் வாக்கு செலுத்துவதாயிருப்பின் நாங்கள் வந்து உங்களுக்கு பணம் தாரோம் என்று கையை காலை அணைச்சு கும்பிட்றோம் என்று திமுகவினர் வந்து அதிமுகவோட வந்து போய் கதைச்சு இதை இதை வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு ஒரு அந்த பழைய எம்பி ஒரு ஆளுக்கு அதிமுக ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பதாயிரம் படியும், அதிமுக நபர்களுக்கு அதிமுக கட்சிக்காரர்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து இரண்டாயிரம் படியும் இப்படி இப்படி காசு கொடுத்ததாக இந்தியாவில் இருந்து வரும் செய்திகள் குறிப்பிடுகின்றது. நாம் தமிழர் கட்சியானது நேர்மையாக பெற்ற வாக்குகள் வந்து இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி பத்து. டெபாசிட் எடுக்காட்டிலும் பரவாயில்லை, இதை வந்து நாம் தமிழர் கட்சி கொண்டாடி வருகின்றனர். ஏனென்றால் வந்து கடந்த தேர்தலின் பார்க்க இரு மடங்கு வந்து இப்போ வந்திருக்கு. கடந்த தேர்தலில் பத்தாயிரத்தி அறுநூறு சொச்சம் ஏதோ வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்தது. இப்போ இந்த தேர்தலில் வந்து இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி பத்து வாக்குகள் கிடைத்துள்ளது. ஆகையால் கடந்த தேர்தலின் பார்க்க இந்த தேர்தல் வந்து கிட்டத்தட்ட இரட்டிப்பாகத்தான் அமைந்துள்ளது. அப்போ நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வீதம் சத வாக்கு சதவீதம் கூடியுள்ளது. சென்ற தேர்தலில் கிடைத்த சதவீதம் வந்து ஆறு வீதம் சதவீதம். இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் பெற்ற வாக்கு வந்து பதினைந்து தசம் ஆறு அஞ்சு வீதம் கிட்ட கிடைத்துள்ளது. ஆகவே நாம் தமிழர் கட்சி ஏறுமுகமாகத்தான் இருக்கிறது என சொல்லிக்கொண்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.